பேசிட்டு இருக்கு. அம்மா, உட்காரு, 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 உட்காரு. அப்புறம் பேசி. சரிம்மா, நான் ஏன் சொல்லு இப்போ டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாடு, எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி காந்தியை பார்த்துடுவானுங்க. 500 1000 காந்தியை பார்த்துட்டா அப்புறம் டாஸ்மாக்லாம் உங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் மறந்து போயிடும். திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயம் வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன். ரெண்டாவது, விழுப்புரம் மாவட்டத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? விழுப்புரம் மாவட்டம் வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அதாவது ஒரு நல்ல நிர்வாகம் எப்படி இருக்கணும்னா, விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டில் 25 ஆண்டு காலமாக கல்வியில கடைசி இடத்துல இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு 38 மாவட்டம் இருக்கு. 38வது மாவட்டம் கல்வியில விழுப்புரம் மாவட்டம். 10வது 12வது தேர்வுல கடைசி மாவட்டம் பார்த்தா விழுப்புரம் மாவட்டம். இந்த வருஷம், போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், 25 வருஷமா. இதுக்கு முன்பு 32 மாவட்டம் இருந்தது. அப்ப 32வது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது. அதுக்கு முன்பு 28 மாவட்டமா இருந்தது தமிழ்நாட்டுல. 28வது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது. இப்போ ஒரு நல்ல ஆட்சி என்ன செய்யணும்னா, ஒரு மாவட்டம் தொடர்ந்து 25 30 ஆண்டு காலமாக கடைசியில வருது, அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன தீர்வு, அதை யோசிக்கணும். அதுதானே நல்ல நிர்வாகம். ஆனா இது கடைசியில வந்தா நமக்கு என்ன, வந்துட்டு போட்டோம். இவங்க படிக்காம இருந்தா நல்லது, நமக்கு நல்லது. என்ன நல்லதுன்னா அவங்க ஓட்டு போடுவாங்க. அதே போன்று ஒரு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அதிக தமிழ்நாட்டில் அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். 13% தமிழ்நாட்டில் உள்ள குடிசைகள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும், இந்த குடிசைகள்லாம் அகற்றி நல்ல வீடுகளை கட்டி கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி ரெண்டு கட்சியும் பண்ணாங்களா? இல்ல, அப்படியே குடிசைகள். ஆனா ஒண்ணுத்துல மட்டும் விழுப்புரம் மாவட்டம் முதல்ல இருக்குடா. எதுலடா? தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டாஸ்மாக் விற்பனை, மது விற்பனை, சாராய விற்பனையில தமிழ்நாட்டிலே முதன்மை மாவட்டம். அப்போ நீங்க பாருங்க, ஒரு பக்கம் கல்வி கடைசியில இருக்கு, டாஸ்மாக் முதல்ல இருக்குன்னா அப்போ என்ன நிர்வாகம் இவங்க ரெண்டு கட்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க? போதும் இல்லை, இவங்க ஆட்சி செஞ்சதெல்லாம் போதும் இல்லை, போதும் இல்லை இவங்க ஆட்சி பண்ணது. இவங்களால ஆட்சி செய்ய தெரியலன்னு தானே அர்த்தம், தெரியலன்னு தானே அர்த்தம். அதனாலதான் நான் கேட்கிறேன், நானு இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியம். இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். ஆனாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அடுத்தது கட்டம் சட்டமன்ற தேர்தல். நாம் ஆட்சிக்கு வருவோம், நாம் வருவோம், நாம் கையெழுத்து போடுவோம்.
அந்த அதிகாரம் நமக்கு வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒன்றும் தெரியாது, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒன்றும் தெரியாது. நிர்வாகத்தை பத்தி தெரியாது, சமூக நீதி பத்தி தெரியாது, இடஒதுக்கீடு பத்தி தெரியாது, நீர் மேலாண்மை பத்தி தெரியாது, கல்வியை பத்தி தெரியாது, வேலை வாய்ப்பு பத்தி தெரியாது, சுகாதாரத்தை பத்தி தெரியாது, காலநிலை மாற்றம்னா என்னன்னு கூட தெரியாது.
படிக்கவே தெரியாது.
ஆக மொத்தம் எதுவுமே தெரியாது. நான் இது ஆணவத்துல சொல்ல, நான் எனக்கு ஆதங்கத்துல சொல்றேன். நான் என்ன ஆதங்கம்? என் தமிழ்நாடு நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும், என் இளைஞர்கள் நல்லா இருக்கணும். அந்த ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன். நான் அவ்வளவு திட்டங்கள் நாங்க வச்சிருக்கிறோம் உங்களுக்கு. ஆனா அந்த அதிகாரம் அது நீங்க கொடுங்க. யார் யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கு, யார் யாருக்கோ நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. தேர்தல் வந்தாதான் இவங்களுக்கு இடஒதுக்கீடு வன்னியர் ஞாபகம் இருக்கும். தேர்தல் முடிச்சுன்னா போய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதே ஸ்டாலின் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு அங்க இடைத்தேர்தல் வந்தது. அப்ப என்ன சொன்னார் ஸ்டாலின்? நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின், நீ 3 வருஷம் ஆட்சியில பண்ணிட்டு இருக்கீங்க. ஏயா 15 வேணாயா, கொடுத்த 10.5% கொடுங்க. 10.5% கொடுக்க வக்கு இல்லை உனக்கு. என்ன பேசிட்டு இருக்க? உட்காரு, உட்காரு, உட்காரு. அப்புறம் பேசி. சரிம்மா, நான் ஏன் சொல்லு இப்போ டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாடு, எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி காந்தியை பார்த்துடுவானுங்க. 500 1000 காந்தியை பார்த்துட்டா அப்புறம் டாஸ்மார்க்லாம் உங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் மறந்து போயிடும். ஆனா இந்த தேர்தல் அப்படி கிடையாது. பெண்கள் தமிழ்நாட்டை நானும் பார்த்துட்டேன், எல்லாத்துலயும் கோபத்துல இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் வச்சு செய்ய போறோம்னு பெண்கள், தமிழ்நாடு பெண்கள்லாம் முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த கோபம், அந்த ஆதங்கம் இருக்கு. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்க. நான் கேட்கிறேன், இந்த மண்ணு தியாகம் செய்த மண், விழுப்புரம் மாவட்டம் மண், ஐயாவுடைய மண், தியாகிகள் மண். நாங்க உங்ககிட்ட ஏன் கல்வி குடியா வேலை வாய்ப்பு குடியான்னு கேட்டா, நாங்க மணிமண்டபம் கட்டுறோம், கட்டிட்டு போய் அதனால எங்களுக்கு என்ன வரும்? என் தம்பிகளுக்கு வேலை கிடைக்க போதா நீ மணிமண்டபம் கட்டுறதுனால? இல்ல என் தம்பி என் தங்கைகளுக்கு வேலை கிடைக்க போதா நீ மணிமண்டபம் கட்டுறதுனால? நீ மணிமண்டபம் கட்டிட்டு நீ கலைஞர் ஆட்சி இந்த ஆட்சி நீ போட்டுட்டு நீ போக போற, விளம்பரத்தை பண்ணிட்டு போக போற. அதனால எங்களுக்கு என்ன ஆக போகுது, மக்களுக்கு என்ன வரப்போகுது? அதனால இதெல்லாம் நீங்க ஏமாறாதீங்க. அது கட்டணுமா, கட்ட போறாங்களோ? ஏ நாங்க கட்டிக்கிறோம் ஐயா, நீ 1 ஏக்கர்ல 1.5 ஏக்கர்ல, நாங்க 50 ஏக்கர் 100 ஏக்கர்ல நாங்க ஆட்சிக்கு வந்து நாங்க பெருசா கட்டிக்கிறோம், நீ ஒன்றும் கட்ட வேண்டாம். இப்ப இருக்க எங்களுக்கு வேண்டியது இடஒதுக்கீடு.